ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் இன்றைக்கி மகா சிவராத்திரி. எல்லோரும் தூக்கம் முழிப்பாங்க. ஆனால் எனக்கு தூக்கம் முழிக்க முடியலைங்க. தம்பிக்கு ஸ்கூல் இருக்குது இல்லைங்க. இன்றைக்கி எங்கள் ஊர் ஈஸ்வரன் கோயிலில் நல்ல விசேஷங்க. வெடிய வரைக்கும் கோயிலில் எல்லாருமே முழிச்சிக்கிட்டு இருப்பாங்க. சரி, பையன் படிப்பெல்லாம் முடிக்கட்டுங்க, அப்புறம் போய் நம்ம முழிப்போம் கண்டிப்பாக. இப்போ பையனுக்கும் சேர்ந்து நம்ம கூட்டிகிட்டு போய் தான் உட்கார வைக்கணும். பெரிய பையனும் டூர் போயிட்டானுங்க. நாளைக்கு அவனுக்கு பர்த்டேங்க. ஆனால் அவன் என்னடான்னா டூர் போவோன்ட்டு காலேஜில் டூர் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு சொல்லி போயிட்டானுங்க. சரி, போயிட்டு வரட்டுங்க, ஜாலியாக ஃப்ரெண்டுகளோட ஒன்றா எல்லாம் ஜாலியாக போயிட்டு வரட்டுன்னு தாட்டி விட்டோம். நான் நாளான்னைக்கு காலையில் தான் வருவானுங்க தம்பி. அப்புறம் இது வீடியோ எடுக்கலாம், லைவ் போடலான்னா என் ஃபோன் கொஞ்சம் கொஞ்சம் சார்ஜ் ஏறிட்டு இறங்கிட்டு இருந்ததுங்க. இப்போ சுத்தமாக ஏறவே மாட்டேங்குதுங்க. சார்ஜ் ஏறுதுங்க, ஆனால் வந்து அந்த சார்ஜர் ஒயர் பிடுங்குனோம்னா சுவிட்ச் ஆஃப் ஆயிடுதுங்க ஃபோனு. என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க. எனக்கு தேவையே ஃபோனு தாங்க. அதுவுமே இல்லைன்னா நான் எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க. வேறு ஃபோன் தான் நீ வாங்கணும் மாட்டிருக்குதுங்க. சரி, ஃபோன் வாங்கணுங்கிறதுக்காகவே இப்படி நடக்குதான்னு என்னன்னு தெரியல. என்னால் 2-3 நாளாக சரியாக வீடியோவே போட முடியலைங்க. கடையில் போய் நல்லா வீடியோ எடுத்து கொடு தம்பி, சட்டை எடுக்கிறேங்க, அந்த கடையில் நல்லா எடுத்து கொடுடான்னு சொன்னோம்னா ஸ்டோரேஜ் இல்லைன்னு சொல்லி சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எனக்கே திருப்தியே இல்லைங்க. என்னங்க பண்ணுறது? சரி, நம்ம கடைக்கு போகிறோம், அங்கெல்லாம் நம்ம எடுத்து போட்டால் அங்கே ரேட்டெல்லாம் ரொம்பவுமே கம்மி தாங்க, பரவாயில்லைங்க. அந்த சட்டை 450 ரூபாங்க. இருந்தாலும் வெளியில் வேறு பக்கமெல்லாம் எடுத்தோம்னா 600 ரூவா 700 ரூவா வருங்க. கடைசிக்கு ஒரு 600 ரூவாயாவது வருங்க அந்த சட்டை. அதில் 600 ரூவா தான் போட்டிருந்ததுங்க. அப்புறம் எல்லாம் அவங்க என்னமோ கம்மி பண்ணி 450 ரூவாய்க்கு கொடுத்தாங்கங்க. பரவாயில்லைங்க, அங்கே ரேட்டெல்லாம் பரவாயில்லைங்க காங்கேயத்தில். அது வந்து முன்னாடி கடை இருக்குதுங்க, பின்னாடி வந்து குடோன் மாதிரி பிடிச்சி போட்டிருக்குறாங்க. பொண்ணுங்களுக்கு தனியாக அங்கேயே இருக்குதுங்க, பசங்களுக்கு தனியாக இருக்குது. அப்புறம் அங்கே உள்ள அந்த குடோனுக்குள்ளே போனோம்னா நிறைய டிசைன்ஸ் இருக்குதுங்க. சட்டைங்க, பேண்ட்டு அதெல்லாம் நல்லா இருக்குதுங்க. அப்புறம் அங்கே தான் போய் எடுத்தேங்க. நான் இப்போ ஒரு தடவை தீபாவளிக்கு போய் எடுத்துகிட்டு வந்தேங்க. அப்போ நான் ஈரோடு போகலான்னு பார்த்தேங்க. சரி, ஈரோடு போனோம்னா நான் அப்புறம் ரொம்ப சிரமங்க. அவ்வளோ தூரம் நான் தனியாலாம் போனதே இல்லைங்க ஈரோடு. சரி, போகலாங்க ஒரு நாளைக்கு. நம்மளுக்கு நான் சுடிதார் டாப் எடுத்து இப்போ சுடிதார் போடலான்னு ஆசையாக இருக்குதுங்க. அதுக்கு தான் போகலான் இருக்கிறேங்க. சரி, எல்லாம் கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் முடியட்டுங்க, அப்புறம் நம்மளுக்கு பார்த்துக்குவோம். பையனுக்குமே வந்து ஃபேண்ட் எடுக்கலைங்க, கையில் காசு இல்லாதனால வெறும் சட்டை மட்டும் ஒன்று எடுத்து கொடுத்தேங்க. சரி பிறந்த நாள் அதுவுமா வீட்டில் இருந்திருந்தான்னா கேக்கு வாங்கி வெட்டியிருப்பேங்க. அப்புறம் அவன் டூர் போகிறதுனால சரி அதுக்கு பதிலாக அவனுக்கு சட்டையை எடுத்து கொடுத்துர்லான்னு சொல்லி எடுத்து கொடுத்தேங்க. சின்ன பையனுக்கு துணியே எடுக்கலைங்க, கேக்கு மட்டும்தான் வாங்கி வெட்டினோம். அவனும் கோவிச்சுக்குவான். அப்புறம் அவங்ககிட்ட சொன்னங்காட்டி புரிஞ்சுக்கிட்டானுங்க. என்னங்க பண்ணுறது. அப்புறம் லைவெல்லாம் நீ புது ஃபோன் வாங்கி தான் வருவேன்னு நினைக்கிறேங்க. இவங்க அப்பா ஃபோன் ஒன்று தாங்க இருக்குது. அந்த ஃபோனில் போய் கேட்டோம்னா கொடுக்க மாட்டாங்க எப்படி இருந்தாலும். இந்த டைம் தான் எனக்கு ஃபோன் கிடைக்குங்க. இப்போ மணி எவ்வளவு? 12:30 ஆகுதுங்க நைட்டு. இப்போ எந்திரிச்சு வந்து நான் வீடியோ போடுறேங்க. கொஞ்சம் நேரம் போய் படுத்து இருந்துட்டு தூங்கணுன்னு ஃபோன் எடுத்துகிட்டு வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறேங்க. இனி இந்த டைம்லலாம் நம்ம லைவும் போட முடியாது இல்லைங்க. எல்லாருமே தூங்கிட்டு இருப்பாங்க. முழிச்சிட்டு இருக்கிற டைம் போட்டாலே யாரும் வரமாட்டேங்கிறாங்க. தூங்குற நேரத்துக்கு போட்டால் யாருங்க வருவாங்க? சரி, நம்ம இந்த வீடியோவை எடுத்து வச்சோம்னா ஒரு கொஞ்சம் வெடிக்கால நேரமாக நம்ம கொஞ்சம் அப்லோட் பண்ணிக்கலாம். ஃப்ரீ நெட் 6 மணி வரைக்கும் இருக்குங்க நம்மளுக்கு. அதில் அப்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லி எடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க. என்னென்ன தெரியலிங்க, இப்போல்லாம் வியூஸே போக மாட்டேங்குதுங்க. எனக்கு கஷ்டமாக இருக்குதுங்க. நம்ம கஷ்டப்பட்டு வீடியோ ஒன்று ஒன்றும் போடுறேன். அது நேற்று ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோடே ஆக மாட்டேன்ருச்சுன்னு டிலீட் பண்ணி டிலீட் பண்ணி தாங்க நான் போட்ட. அப்புறம் பார்த்தா எல்லாம் ஒன்றா வந்துருக்குதுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதை எப்படி எடுக்கணும்னு எனக்கு தெரியலிங்க. அது பையன்கிட்ட சொல்லி ஒரே தடவை பேசுகிற மாதிரி போடணுங்க. அப்புறம் ப்ளீஸுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாவது எனக்காக வந்து பாருங்கள். பார்த்து எனக்காக லைக் போடுங்க, கமெண்டு போடுங்க. புதுசாக யாருமே வந்து எனக்கு பார்க்கலினாலும் பரவாயில்ல, நீங்கள் எல்லாமாவது எனக்கு ஆதரவு கொடுக்கணுமில்லங்க. நீங்களும் கொடுக்கலின்னா நான் யாருக்கிட்டேங்க போய் கேட்கட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் எனக்கு வீடியோ பார்த்து ஆதரவு கொடுங்க. எனக்கு ரொம்பவுமே வருத்தமாக இருக்குதுங்க. ஃபோனு கூட இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு திட்டு வாங்கிட்டு ஃபோனை வாங்கி அப்படியாம்மா நீ வீடியோ போடுறேன்னு சில பேர் கேட்கலாங்க. என்னங்க பண்ணுறது, எனக்கு சாதிக்கணும்னு ஆசை இருக்குது. எனக்குன்னு சில ஆசை வாசம் எல்லாமே இருக்குதுங்க. அதுக்காக நான் வீடியோ போடுறேன். ஏன்னா எனக்கு சொல்கிறதுக்கு கூட வந்து எங்கள் அக்காவை தவிர வேறு யாரும் இல்லைங்க. அப்புறம் நம்ம உங்கள்கிட்டையெல்லாம் சொல்லும்போது ஒரு சகோதர சகோதரிகள்லாம் எனக்காக பார்ப்பாங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி உங்கள்கிட்டையெல்லாம் நான் வந்து பேசுகிறேங்க. அதுக்காக வந்து நீங்கள் என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள்கிட்ட பேசுகிறதுல எனக்கு ஒரு சந்தோஷங்க. ப்ளீஸுங்க, என்னோடய சேனல் Tailor mom சேனலை பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸுங்க. ஒரு லைக் போடுங்க. நீங்கள்லாம் லைக் போட்டிங்கன்னா கூட எனக்கு கொஞ்சம் வியூஸ் கிடைக்குங்க. நீங்கள் லைக் போடாதனால எனக்கு வியூஸும் கிடைக்கல. எனக்கு கொஞ்சம் மன வருத்தமாக தாங்க இருக்குது. பார்ப்பேங்க, நீ ஃபோன் வாங்கணுன்னாலும் எப்படி ஒரு இவங்க எங்கள் அப்பா வச்சுக்கிற ஃபோன் மாதிரி வாங்கினாலும் 7000மாவது வேணுங்க.
என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறேங்க. ஏதோ ஒன்று பண்ணி தாங்க ஆகணும். கடைசிக்கு செகண்ட் ஹேண்ட்லேயாவது ஒரு ஃபோன் வாங்கணுங்க. வாங்கி நம்ம வீடியோ போடுற கண்டிப்பாக ஃபோன் வேணுங்க. ஃபோன் இல்லாமல் நான் எங்கேங்க வெளியில் போனால் வீடியோ எடுக்கட்டு? சும்மா போயிட்டு வர்றதுக்கு என்னங்க இருக்குது? போனால் வீடியோ எடுத்துகிட்டு வரணும். வீடியோ எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஃபோன் இல்லைன்னா என்ன பண்ண முடியுங்க? கண்டிப்பாக ஒரு ஃபோன் வாங்குறது தாங்க. எப்படியாவது உங்கள் அப்பாட்ட கேட்டு நச்சு கிச்சி ஒரு ஃபோன் வாங்கிட்டு சம்பளமாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து கழிச்சிக்க வேண்டியதுதாங்க. ஓகேங்க. கண்டிப்பாக எல்லோரும் என்னோடய சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.